நளினி கூட சேர்ந்து வாழ்றது உண்மையா? சீக்ரெட்டை உடைச்ச ராமராஜன். ராமராஜனும் நளினியும் சேர்ந்துட்டதா ஒரு தகவல் சமூக வலைதளத்துல வட்டமிட்டு வரக்கூடிய நிலையில இத பத்தி வெளிப்படையாவே பேசியிருக்காரு ராமராஜன். சினிமாவுல துணை இயக்குனரா இருந்து பின்னாடி கஷ்டப்பட்டு படிப்படியா முன்னேறி நடிகரானவர் தான் ராமராஜன். மீனாட்சி குங்குமம் அப்படிங்கிற படம் மூலமா அறிமுகமான ராமராஜன் நம்ம ஊரு நல்ல ஊரு அப்படிங்கிற படம் மூலமா ஹீரோ அவதாரம் எடுத்தாரு. அதுக்கு பின்னாடி எங்க ஊரு பாட்டுக்காரன், நேரம் நல்லா இருக்கு, என்ன விட்டு போகாதே, எங்க ஊரு காவல்காரன், செண்பகமே செண்பகமே, வில்லுப்பாட்டுக்காரன், கரகாட்டக்காரன் அப்படின்னு ஏராளமான படங்கள்ல நடிச்சிருக்காரு. இவர் நடிச்ச பெரும்பாலான படங்கள் கிராமத்து கதைக்களத்தை மையப்படுத்தி தான் எடுக்கப்பட்டிருந்தது. நடிகரா மட்டும் இல்லாம இயக்குனராகவும் தயாரிப்பாளராகவும் இருந்திருக்காரு ராமராஜன். சினிமாவில நடிச்சுக்கிட்டு இருந்தப்பவே நடிகை நளினிய காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. வீட்டை எதிர்த்து தான் ராமராஜன் நளினிய கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இவங்க கல்யாணம் எம்ஜிஆர் தலைமையில ரொம்பவே பிரம்மாண்டமா நடந்துச்சு. அதுக்கப்புறமா அருண் அப்படிங்கிற பையனும் அருணா அப்படிங்கிற பொண்ணும் இவங்களுக்கு இருக்காங்க. 1987வது வருஷம் கல்யாணம் நடந்த நிலையில 13 வருஷங்கள் கல்யாண வாழ்க்கைக்கு பின்னாடி ரெண்டு பேரும் 2000வது வருஷத்துல கருத்து வேறுபாடு காரணமா பிரிஞ்சுட்டாங்க. இருந்தாலும் கூட நளினி தன்னோட கணவர் ராமராஜனை இன்னமும் காதலிச்சுட்டு வரதா தன்னோட ஒவ்வொரு பேட்டியிலையும் சொல்லிட்டு வராங்க. அதே மாதிரிதான் ராமராஜனும் நளினி மேல அன்பும் மரியாதையும் வச்சிருக்கிறதா சொல்லிட்டு வராரு. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு இடத்துலயும் ரெண்டு பேரும் யாரையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தவறா பேசினதோ எந்த குறையும் சொல்லிக்கிட்டதோ கிடையாது. இந்த நிலையில ராமராஜன் நளினி ரெண்டு பேரும் மறுபடியும் சேர்ந்துட்டதா தகவல் பரவி வந்த நிலையில இதுக்கு ராமராஜன் தரப்புல இருந்து விளக்கம் கொடுத்திருக்காரு. அதாவது இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட பிள்ளைங்களுக்காக மறுபடியும் சேர்ந்து வாழ முடிவு செஞ்சதா சொல்லப்பட்ட நிலையில நடக்காத ஒரு விஷயத்த ஏன் இப்படி பேசுறாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. நானும் நளினியும் சேர்ந்துட்டோம் அப்படிங்கறதுல துளி கூட உண்மை கிடையாது. இனிமே நடக்கவே நடக்காத ஒரு விஷயத்த இப்படி உண்மை மாதிரி பேசுறத என்னால ஏத்துக்கவே முடியல. நாங்க பிரிஞ்சு 25 வருஷம் ஆயிடுச்சு. தனியா வாழ பழகிட்டேன். இந்த மாதிரியான வதந்தியால எங்க ரெண்டு பேரோட மனசும் வருத்தம் அடையுது. எங்களோட பிள்ளைகளும் இந்த வதந்தியால மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. அதனால இந்த மாதிரியான வதந்தியை கிளப்பக்கூடிய நபர்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு ராமராஜன்.